எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இன்று வரவு செலவு திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். டலஸ் அழகப்பெரும, மஹிந்தானந்த அலுத்கமகே, ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ, ரோஹித் அபேகுணவர்தன, நாமல் ராஜபக்ச, காமினி லொக்குகே மற்றும் SM Chandrasena உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டம் காரணமாக வாகன நெரிசல் ஏற்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். அகில இலங்கை சமுர்தி உத்தியோகஸ்தர்கள் சங்கத்தினர் இன்று பாராளுமன்ற வளாகத்தில் எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். பின்னர் செத்சிறிபாயவை நோக்கி ஆர்ப்பாட்டக்காரர்கள் பேரணியாக சென்றனர்.
ඉතින් අද අපට පේනවා මේ ආණ්ඩුව
அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்து சமுர்தியை இல்லாதொழிக்க முற்படுகிறது. வரவு செலவு திட்டமும் பரஸ்பர விரோதமானது. இன்று ஒன்றும் நாளை பிரதமர் வேறு ஒன்றையும் கூறுகின்றார். NSBக்கு எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் சமுர்தி நிதியை எடுக்கப் போவதில்லை என அமைச்சர் கூறினார். ஆனால் இன்று ஒரு பேச்சுமில்லை.
නෑ කියලා. හැබැයි අද ඒ ගැන කිසි කතාවක් නෑ. ඉතින් මොකද්ද මේකේ තේරුම?
අද සමෘද්ධි අරමුදල්.
சமுர்தி நிதியை அவர்கள் தமது தேவைகளுக்காக பயன்படுத்த முற்படுகின்றனர். அது ஏழை மக்களின் நிதி. எந்த அரசாங்கம் எடுத்தாலும் எதிர்ப்பை தெரிவித்தோம். இந்த நிதியில் கை வைத்தால் அதற்கு எதிராக போராடுவோம். இதேவேளை பல கோரிக்கைகளை முன்வைத்து பட்டதாரிகளும் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கோட்டை புகையிரத நிலையத்திலிருந்து ஜனாதிபதி செயலகத்தை நோக்கி இவர்கள் ஊர்வலமாக செல்ல முற்பட்டனர். ஆனால் அதற்கு போலீசார் சந்தர்ப்பம் வழங்கவில்லை. பேச்சுவார்த்தைக்காக பிரதமர் அலுவலகத்திற்கு பட்டதாரிகள் சிலர் அழைத்துச் செல்லப்பட்டனர்.